நல்லா பெரிய சைஸ் சந்தையிலே வந்தால் பெரிய சைஸ் ஏர் மாடுங்க. அது வண்டி கூட ஓட்டிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு தரமாக இருக்குது பாருங்கள். வந்துக்கிற ஜோடியிலே நல்லா பெரிய ஜோடிங்க. அது வண்டி மாடா ஏர் மாடா ப்ரோ? அது வண்டி மாடுங்களா? எந்த மாடுன்னு தெரியல. அண்ணா வேணாம் வேணாம் வேணாங்கண்ணா. வண்டி மாடாண்ணா ஏர் மாடாண்ணா? ஏர் மாடு தான். பெரிய சைஸ் மாடுங்க ஏர் மாடு. பல்லெல்லாம் சரி போச்சுங்களா? சரி. ஆ ஓகே ஓகே சரி. செம்ம சரியாக இருக்கான்.
சரியாக்குதுண்ணா. சத்திரம்.
சத்திர மாடுங்க, பல்லு சரியாக இருக்கு. எவ்வளோ தான் சொல்லியிருக்காரு ஏண்ணா? எவ்வளோ சொன்னார்?
தெரியலண்ணா சார்.
ஆ ரேட் அவ்வளோ எவ்வளோ சொன்னார்? கேட்குறதா விட்ருங்க. ரேட் எவ்வளோ சொல்லியிருக்காரு?
தெரியலண்ணா அது.
ஒரு ரூபாய்க்கு மேலே சொல்லியிருப்பாரா?
1 ரூபாய்க்கு மேலேண்ணா.
ஆ ஆ ஒரு ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லிட்டுருக்காங்க. இன்னும் வியாபாரம் முடியல. நல்லா சரியான சைஸ் மாடுங்கண்ணா. கோலி பாருங்கள், ரெண்டும் பெரிய சைஸுங்க. ஒரே லெவலில் இருக்குது மாடு. எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்கள். இதாங்க மாடுங்க. சைஸ் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். தரமான மாடு. ரேட்டு வந்து முடிவு போதுங்க. 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா ஹைட்டுங்க. கடப்பல்லு எப்படி இருக்கு மாடு பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ரேட்டு போகும் மாடு வந்து நல்லா பெருவெட்டான மாடுங்க. லென்த்து மாடு, கடைப்பல்லு. முடிஞ்சிச்சா? சரி சரி சரி.
1,15,000 ரூபாங்க முடிஞ்சிருச்சான். மாடு அந்த அளவுக்கு இருக்குதுங்க. 1,15,000க்கு முடிஞ்சிருக்கு மாடு. அந்த அளவுக்கு நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது மாடு. மாடு பார்க்கவே அந்த அளவுக்கு தரமாக இருக்குதுங்க மாடுங்க.